வணக்கம் நண்பர்களே. மக்கள் திலகமும் மஞ்சுளாவும் இணைந்து நடித்த இதயவீணை திரைப்படத்திலிருந்து சில காட்சிகள் உங்கள் பார்வைக்கு.
அம்மா, எனக்கு தேவைப்படுறது உங்ககிட்ட இல்லையே.
என்னது?
மரியாதை.
இந்த காட்சியில் தனது தோழிக்காக மன்னிப்பு கேட்கும் நடிகை மஞ்சுளா.
சார் சார், அவ ஏதோ தவறா பேசிட்டா. நீங்க தமிழ்நாட்டுல பிறந்து இங்க வந்து என் வழிகாட்டியா இருக்கீங்க.
இதற்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அளிக்கும் இந்த பதிலை கொஞ்சம் கேளுங்கள்.
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒருத்தன் எனக்கு வேற வழியை காமிச்சான். நான் இப்ப மத்தவங்களுக்கு இந்த வழியை காமிச்சிட்டு இருக்கேன். அவ்வளவுதான்.
இந்த காட்சியில் மக்கள் திலகம் முன்பு சக தோழிகளை கிண்டல் செய்யும் நடிகை லட்சுமி.
அவ எப்ப பார்த்தாலும் வாய் ஏதாவது போட்டுக்கிட்டு நோய் நோயின்னு அரைச்சுக்கிட்டே இருப்பா. அதனால அவ பேரு ரைஸ் மில்.
இந்த காட்சியில் மற்றொரு தோழியை கிண்டல் செய்யும் நடிகை மஞ்சுளா.
இவ இருக்காளே சார், இவ பேர் ஸ்லீப்பிங் பியூட்டி.
ஆ.
புஸ்தகத்தை திறந்து வச்சா போறோம், நல்லா தூங்குவா.
ஆ.
Like, subscribe, comment, share and bell button அழுத்துங்க.